ஹாய், இன்றைக்கி என் ஸ்டைலில் கருணைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து 1/4 கிலோக்கும் மேலே இருக்கும். இது வந்து நல்லா வந்து தோலெல்லாம் எடுத்துன்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை துண்டு துண்டாக கட் பண்ணிக்க போகிறோம். எந்த சைஸ் வேணுமோ, ரொம்ப மெலிஸ் மெலிசாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஓரளவு திக்னஸ் இருக்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்கல. தோசைக்கல்லில் போடுறோம் அப்படின்னா கூட கொஞ்சம் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணலாம். நான் வாணலியில் தான் வதக்க போகிறேன். அதனால் நான் வந்து கொஞ்சம் தடி தடியாக தான் கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். கட் பண்ணி எடுத்துட்டதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா இது கையை அரிப்பு தன்மை இருக்கும் இல்லையா கருணக்கிழங்குக்கு. அதனால தான் எனக்கெலாம் ஞாபகம் இருக்குது, என் பாட்டிலாம் இதை பண்ணும்போதெல்லாம் புளி குத்தி பண்ணுவாள். அப்போ தான் வந்து இந்த புளி குத்தினா அந்த தொண்டெல்லாம் அரிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் நான் இன்றைக்கி புளி கூட குத்தல, புளி குத்தாமல் தான் பண்ணியிருக்கேன். நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் நல்லாயிடும், அந்த அரிப்பு தன்மைலாம் இருக்காது. நல்லா இப்போ நல்லா நான் வாஷ் பண்ணி ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி என்ன பண்ணிட்டேன்னா 2 வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து தட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஆக்சுவலி இதுலேயே மிளகா அப்படி உப்பு மஞ்சள் பொடி பிசிறி ஃப்ரை பண்ணலாம். ஆனால் அது வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். அதனால இதை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு இதை நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். ஒரு வாட்டி வேக வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் முக்காக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கு தேவையான உப்பு கிடையாது, ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பொரியலுக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போது உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஆனால் அதனால் உப்பு மஞ்சள் பொடி இந்த தண்ணியிலேயே போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த தண்ணியிலே என்ன பண்ண போகிறேன்னா இந்த கருணக்கிழங்கெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் தண்ணியெல்லாம் உள்ளே எடுத்து போட்டாச்சு தண்ணிக்குள்ளே. அவ்வளோதான். இதை அடுப்பில் ஏற்றி மிஞ்சி போனால் ஒரு 5 minutes, 3 to 5 minutes தான். 5 மினிட்ஸ் கூட போகக்கூடாது. 3 to 5 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம இதை இறக்கிடலாம். ரொம்பலாம் வேகக்கூடாது. ஸ்லைட்டாக சும்மா நீங்கள் கத்தி வச்சு அமுக்குனீங்க அப்படின்னா அது உள்ளே போகணும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா குழஞ்சிரும், சட்டுன்னு இது குழஞ்சிரும். அதனால் வந்து அப்புறம் வாணலியில் போட்டு வதக்கணும், எல்லாம் கஷ்டம். நான் இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். ஓரளவு நல்லா வெந்துருத்து. ஒரு 60% வெந்திருக்கு, 40% வேகலை, அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணால் பிரமாதமாக இருக்கும், தனித்தனியாக சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் வந்து வாணலியில் போட்டு மொத்தமாக வதக்க போகிறேன், அவ்வளோதான். ஸோ இப்போது தட்டில் எடுத்து வச்சுட்டேன்னா இந்த கருணக்கிழங்கு மேலே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது வாசனைக்காக ரொம்ப நல்லாயிருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது. அப்புறம் இந்த கருணக்கிழங்குக்கு தேவையான மிளகா அப்படி ஃபுல்லாக எடுத்து போட்டுருக்கேன். வெறும் மிளகா அப்படி தான் போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மஞ்சள் பொடி போட்டு தான் நம்ம வேக வச்சோம். சும்மா சொட்டே சொட்டு கலருக்காக கொஞ்சம் வேணால் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ் ரொம்ப துளியோண்டு தான் போட்டுருக்கேன், ஏன்னா ஆல்ரெடி எல்லோ கலரில் வந்துடுது. அவ்வளோதான். ஸோ இதை நல்லா நம்ம வந்து பிசிறிக்கணும். தேவையான உப்பு, ஏன்னா உப்பு பத்தலை, கொஞ்சமாக தானே உப்பு போட்டோம் அப்போது. ஸோ கொஞ்சமாக தேவையான உப்பு போட்டு இதெல்லாம் வந்து நல்லா கலரிக்க. இதெல்லாம் ஸ்பூன்லலாம் கலர்னாலாம் நம்ம வேலைக்கு ஆகாது. நம்ம கையில் தான் நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கையில் தான் மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான். எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா இது ஒரு 1/2 அன் ஹவர் தான் மேரினேட் பண்ண போகிறேன் நான். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இது நல்லா எல்லாம் அந்த மிளகா அப்படி உப்பு மஞ்சள் பொடி எல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் மூடி போட்டு வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வெளியிலேயே ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருங்க. அப்படி 1/2 அன் ஹவர் வச்சிங்கன்னா இது நல்லா பிடிச்சிக்கும். அந்த காரம்லாம் அந்த கிழங்குல நல்லா பிடிச்சிக்கும். அதுக்காக தான் வைக்க சொல்கிறேன். இல்லைன்னா அப்படியும் ஃப்ரை பண்ணலாம், தப்பு இல்லை. பட் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து வாண்லி எடுத்து வச்சுன்னு இருக்கேன், இரும்பு வாண்லி. அதில் வந்து நல்லா பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் நிறைய தான் விட்டுருக்கேன். அதில் கருணைக்கிழங்கு எடுத்து உள்ளே போட்டாச்சு. இது வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை விட்டு விட்டு இது வந்து அடுப்பை வந்து தீயை குறைச்சிட்டு மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டோம் இந்த கருணைக்கிழங்கை. தீயை குறைச்சிட்டு நீங்கள் மூடி போட்டீங்க அப்படின்னா வேக ஆரம்பிச்சிடும் கருணைக்கிழங்கு. நமக்கு இந்த ஸ்டேஜில் நமக்கு வேக வேண்டாம். ஆல்ரெடி 60% வெந்துருது. பேலன்ஸ் 40% இது எண்ணெயில் வதங்கித்துனா மொறு மொறுன்னு வந்துடும். அதனால் வானலி திறந்து வச்சே தான் இதை நம்ம கலரணும். தீயும் வந்து குறைக்கக்கூடாது. தீயும் பெருசாக தான் இருக்கணும் அடுப்பு தீ. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்கும். நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் வேணால் அடுப்பு தீயை குறைச்சிக்கலாம். இப்போதைக்கு இது கொஞ்சம் தீ பெருசாக தான் வச்சுருக்கேன் நான். அவ்வளோதான். ஃப்ளேம் பெருசாக வச்சு தான் இப்போ நான் வதக்கின்னு இருக்கேன். அப்பப்போ கைவிடாமல் எடுத்து எடுத்து கலரிண்டே இருக்கணும். இப்போ பாருங்களேன், ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு கலரணும். நல்லா கீழே இருக்கிறதுல நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துட்டுருக்கு. அது மாதிரி கலரி கலரி விட்டோம்னா நாலா பக்கமும் எல்லா பக்கமும் அழகாக ரோஸ்ட் ஆகி சூப்பராக வந்துடும். இது தோசைக்கல்லில் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி டைம் இருந்ததுன்னா தோசைக்கல்லில் தான் நான் பண்ணுவேன். ஆனால் சரி ஓகே, இதில் இன்றைக்கி வானலியில் வதக்கிட்டேன். இப்படியும் பண்ணலாம், தப்பில்லை. அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், ஏன்னா இப்படி பண்ணோன்னா கொஞ்சம் அங்கங்கே 1 2 உடஞ்சிரும். ஆனால் அந்த உடஞ்ச பீசஸ் தான் மோர் சாத்துக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பச்சை கருவேப்பிலை போட்டுன்னு இருக்கேன், வாசனையாக இருக்கும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் போட்டால். பாருங்களேன், நல்லா வதக்கியாச்சு. ஓரளவு நல்லா தெரியறது அவங்களுக்கு. நல்லா ஃப்ரை ஆகிடுது பார்த்தீங்களா? சூப்பராக ஃப்ரை ஆகிடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சா கூட இன்னும் நல்லா எல்லாமே ஃப்ரை ஆகிடும். தயிர் சாத்துக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்டா அமிர்தம் தெரியுமா, வேறு எதுவுமே வேண்டாம். இதை விட லைஃப்பில் என்னையா வேணும்? சான்ஸே இல்லைல்ல. செம்மையாக இருக்குது பாருங்களேன். நல்லா சாப்பிட்டா நல்லா சந்தோஷமாக இருப்போம். சரியா? என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். பை.